Welcome to active contracts Tamil. So என்னோட நேம் கிருஷ்ணமூர்த்தி. நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டுமே. ஸோ டேரெக்ட் நம்ம சென்செக்ஸ் போயிடலாம். சென்செக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம 83,500 டு 83,800, மிட் பாயிண்ட் 83,650 சம்திங் எடுத்திருந்தோம். ஸோ அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட நம்மளுக்கு இந்த இடத்துல 83,750 அப்படின்ற ஒரு லெவலும் இருக்காங்க. மார்னிங் ஓப்பன் ஆன ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு 83,800 ஐடிஎம் புட் ஆப்ஷன் வரைக்கும் போயாச்சு. ஸோ ஐடிஎம் புட் ஆப்ஷன் வரைக்கும் அந்த இடத்துல இருந்தாங்க. ஸோ அது வரைக்கும் ரீச் பண்ணிட்டாங்க. அப்போ நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம், நிஃப்டிக்கும் இதுதான், சென்செக்ஸுக்கும் இதுதான். ஓப்பன்லேயே ஒரு கால் ஆப்ஷனுக்கான ப்ரீமியம் கொடுக்கப்படுது. நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிங்க. நேற்றுக்கு ஒரு நல்ல டவுன் ட்ரெண்டில் கொண்டு வந்துட்டு திருப்பி ஓப்பனுக்கே ஒரு கால் ஆப்ஷன் கொடுக்கப்படுதுன்னா அது எங்கேருந்து கொடுக்கப்படணும்னு இருக்குது. சரிங்களா? ஒரு ஒரு லோவிலேருந்து ஒரு ஒய்டான எட்ஜ் என்ன இருக்கோ அந்த எட்ஜுக்கு கீழேருந்து நம்ம கொடுக்கணும். நிஃப்டிக்கும் சரி, இல்லை லோவிலேருந்து ப்ரீவியஸ் டே லோவிலேருந்து. அதே மாதிரி இந்த high and low, yesterday high and லோன்றது கம்மியாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது ப்ரீவியஸ் டே லோவிலேருந்து கொடுத்தாங்கன்னா அது வந்து ஹையை பிரேக் பண்ணி ஒரு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அப்போ இங்கே கொடுத்துருக்காங்கன்னா ஆல்மோஸ்ட் நேற்றுக்கு ஒரு நல்ல டவுனு. ஸோ அகெயின் மறுபடியும் ப்ரீமியம் கொடுக்குறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ஒன்று அவங்கள டிகே பண்ணுறதுக்கு சைட் வேஸ் போடணும், இல்லை அகெயின் கீழே வரணும். மேலே போகாது. நல்ல ஒரு டவுன் ட்ரெண்ட் முடிஞ்ச மார்க்கெட்டு திருப்பி மேலே போகிறதுன்றது 80% வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் போயிட்டு ஒரு 150 பாயிண்ட்டுக்கு கீழே மைனஸில் மார்க்கெட் முடிஞ்சிருக்கும் போது, ஒரு 150 பாயிண்ட்டுக்கு கீழே மைனஸில் முடிஞ்சிருக்கும் போது அகெயின் அப் ட்ரெண்டு கொண்டு போனதுக்கான வாய்ப்புகளை போய் பாருங்கள். பேக் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். என்றைக்கெலாம் 150 பாயிண்ட்ஸுக்கு கீழே விழுந்திருக்கு அப்படின்ற ஒரு டேட்டா எடுத்துகிட்டு அதுக்கு அடுத்த நாள் எப்படி இந்த மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸில் இருந்தோ இல்லை ஓப்பன் லோக்கு நியர்பை ஓப்பனில் இருந்தோ போய் அதை அப் ட்ரெண்டில் கட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கனாலே ப்ராபபிலிட்டி தெரிஞ்சிடும். ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க மார்க்கெட்டு, அங்கேருந்து ஒரு கால் ஆப்ஷனுக்கு அடுத்தபட்ச டிகே ஓப்பனை கடந்தது நம்மளுக்கு கீழே வந்துட்டு 83,400 சம்திங். சரிங்களா? நேற்றுக்கு லோவுக்கு கீழே வந்துட்டு அகெயின் போயிட்டு நம்மளுக்கு 650க்கு மேலே நிற்கல, திருப்பி கீழே வர்றாங்க 250 வரைக்கும். ஸோ இந்த 500 500 பாயிண்ட்டுக்கு உள்ளான மிட் பாயிண்ட் அப்போ 83,000 ப்ளஸ் 83,250 சம்திங் சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி 83,260 சம்திங் நம்மளுக்கு ஒயிட் ரேஞ்ச் பாட்டம் அந்த மாதிரிலாம் வந்தாங்க. ஸோ அப்போவே அதுக்கு கீழே போகிறதுக்கும் அதுக்கு கீழே போனால்தான் நமக்கு என்ன ஆகும், 83,000 ரீச் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். So at the same time இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஐடிஎம் புட் ஆப்ஷன். இந்த இடத்துல ஐடிஎம் ஆப்ஷன்ஸ் யார் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்காங்களோ அவங்களுக்கு சாதகமாக ஒரு புஷ் நடக்கும், ஒரு 0 to hero சின்னதாக நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி தான் ஐடிஎம் புட் ஆப்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு 0 to hero ஆயிருந்தாங்க. ஸோ கவனித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ஒரு சில ப்ரீமியம் வந்து 40 ரூபாயிலேருந்து 160 ரூபா சம்திங் வரைக்கும் போயிருந்தாங்க 4 டைம்ஸ் உங்களுக்கு. ஸோ அதை கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் ஆப்ஷன் ப்ரீமியத்தில். ஸோ நிஃப்டியை பொறுத்த மட்டும் நம்மளுக்கு ஓப்பனுக்கு மேலே ஆல்சோ நம்மளுக்கு நல்ல நேற்றுக்கு ஹை அப்படின்றது கொஞ்சம் மேலே தான் இருக்காங்க இல்லைங்களா? நேற்றுக்கு ஹைன்றது இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ரொம்பவுமே மேலே, அதாவது செவ்வாய்க்கிழமை அப்போ 750க்கும் மேலே இருக்கும்போது 675, 650 வந்து ஷார்ட் எட்ஜோட மிட் பாயிண்ட்டு. ஸோ காலையில் இவங்களுக்கும் கால் ஆப்ஷனுக்கு ஒரு ப்ரீமியம் கொடுக்கப்படுது. அட் the same time இதே டைமில் நம்ம அகைன் கீழே வர்றாங்க. யார்? பேங்க் நிஃப்டியும் கீழே வர்றாங்க. பேங்க் நிஃப்டி எங்கே வர்றாங்கன்னா அவங்க ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே வர்றாங்க. இதை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும். நம்ம குரூப்பில் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் 9:27 ஆல்மோஸ்ட். அப்போவே வந்து சின்ன ஒரு ஹிண்ட் மாதிரி மென்ஷன் பண்ணி கொடுத்துருந்தேன், இவங்களும் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே வர்றாங்க அப்படின்னு. ஸோ அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு மொமெண்டம் வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கு முந்தைய நாள் எப்படி முடிச்சிருக்காங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பாசிட்டிவும் இல்லாமல் நெகட்டிவும் இல்லாமல் ஒரு ஃப்ளாட் க்ளோசிங் வச்சுட்டு முந்தைய நாள் வந்து ஒரு 100 to 120 point அப்படி ரேஞ்சில் முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, அடுத்த நாள் வந்து இந்த ஓப்பன்லேருந்து போய் ஹையை கடந்து மேலே போகிறதுக்கோ இல்லை இதுக்கு மேலே ஓப்பன் ஆகிட்டு மேலே போனால்தான் ஹையை கடந்து போகிற அப் ட்ரெண்டுக்கு சான்சஸ். அதர்வைஸ் எந்த இடத்துல நீங்கள் எடுத்தீங்கனாலும் கால் ஆப்ஷன் கீழே தான் இறங்கும். சரிங்களா? எந்த இடத்துல ப்ரீமியம் ஏற போகுதுன்னு நினச்சிட்டு நீங்கள் எடுக்கிறதுக்கு முற்பட்டாலும் திருப்பி அந்த ப்ரீமியம் கீழே தான் இறங்கும். அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கிறோம், மினிமம் ப்ரீமியம், மேக்ஸிமம் ப்ரீமியம்னு சொல்லிட்டு. ஸோ அதில் காலையிலேயே ஒரு மினிமம் ப்ரீமியம் கொடுக்கப்படுது கால் ஆப்ஷனுக்கு. சரிங்களா? கொடுக்கப்பட்டு என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து திருப்பி டிகே பண்ணுறாங்க. ஸோ ஃப்யூச்சர் நம்மளுக்கு ஓப்பனுக்கு கீழே வந்தாச்சு. ஸ்பாட் எப்போ ஓப்பனை கட் ஆகுதோ அதுலேருந்து என்ன ஆகுது, டவுன் சைடு ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நேற்றுக்கு நம்மளுக்கு 600 கால் ஆப்ஷன் இல்லை. பட் இன்றைக்கி ஓப்பன் ஆன அடுத்த ஒரு 5 to 10 மினிட்ஸ்லேயே 600 கால் ஆப்ஷன் உள்ளே வந்துட்டாங்க. ஒரு ஐடிஎம் கால் ஆப்ஷன் உள்ளே வருது அப்படின்ற பட்சத்தில் அதில் ஒரு செல்லர்ஸ் உள்ளே வந்திருக்காங்கன்னு அர்த்தம். அதுவே எஸ்டர்டே ஹையை தாண்டி மேலே போகும்போது அதில் பையர்ஸும் செல்லர்ஸும் ரெண்டு பேருமே உள்ளே வந்திருப்பாங்க. காரணம், மேலே போயிட்டு செல்லர்ஸ் அதுக்கு உண்டான டிகேவை கேப்சர் பண்ணுறதுக்காக செல்லர்ஸும் உள்ளே வந்துடுவாங்க, பையர்ஸையும் பை பண்ண வைப்பாங்க. அப்போ அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு. எங்கேருந்து எஸ்டர்டே லோக்கு நியர்பை அந்த ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து ஒரு புஷ் நடக்குதுன்னா 25,600 straddle இல்லை நியர்பை, அடுத்து 25,700 அண்ட் 25,800, இப்படி ஒரு மல்டிபிள் ஸ்ட்ராங்கிள் க்ரியேட் ஆகும்போது 800 வரைக்கும், 700 தாண்டி 800 வரைக்கும் போகணும் அப்படின்னா எஸ்டர்டே ஹை இங்கே நியர்பை இருக்கணும், அதை பிரேக் அவுட் கொடுத்து இருக்கணும். பட் எஸ்டர்டே ஹை எங்கே இருக்குது? 750க்கு மேலே இருக்குது. அப்போ நேற்றுக்கே என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஹை டு லோ நெகட்டிவ் கிட்டத்தட்ட ஒரு 150 பாயிண்ட்ஸ்க்கு நியர்பை நெகட்டிவில் முடிச்சுக்காங்க. அப்போ திருப்பி எப்படி மார்க்கெட் மேலே போகும்? அகைன் புஷ் நடக்கும். நம்ம சொல்கிற அதே தான் 80% நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இந்த சினாரியோவை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். அட் the same time மற்ற இண்டெக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன்லேருந்தே கொஞ்ச நேரத்துலேருந்தே ஓப்பனே நெகட்டிவாக தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதுலேருந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே சஸ்டெயின் ஆகாமல் திருப்பி ஓப்பனுக்கு கீழே தான் வந்திருக்காங்க. அதை பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, ஆல்மோஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும் என்ன நடந்திருக்கு மார்க்கெட்டில் மார்னிங் அப்படின்றது. ஸோ இந்த இடத்துல மார்க்கெட் முடிஞ்சிருக்குது 25,509.
ஸோ இதே சேம் சினாரியோவில் இங்கே பார்த்தீங்கன்னா 25,500 புட் ஆப்ஷன், 600 கால் ஆப்ஷன் தான் இருக்குது. ஸோ அவங்களுடைய ப்ரீமியம் அப்படின்றது 83 ரூபா, 84 ரூபா. ஸோ இதில் நம்ம வந்து ஒரு 6 ஸ்ட்ரைக் ப்ரைஸை எடுத்துகிட்டு நீங்கள் ஷார்ட்டஸ்ட் எட்ஜ் எடுத்திங்கன்னா 500 to 600, widest edge எடுத்திங்கன்னா 500 to 700. அப்போ ஷார்ட் எட்ஜோட மிட் பாயிண்ட் வந்து 25,550, ஒய்ட் எட்ஜோட மிட் பாயிண்ட் 25,600. அப்போ இது ரெண்டுத்துக்கும் கீழே தான் முடிச்சிருக்காங்கன்றது ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் ஃபஸ்ட். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட்டில் ஆல்மோஸ்ட் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே -87 பாயிண்டில் நெகட்டிவில் முடிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நேத்திக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு எஸ்டர்டே லோவுக்கு கீழே முடிச்சுக்கிறாங்க, ஒரு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே முடிச்சுக்கிறாங்க. அட் the same time ஒரு ஹை டு லோ ஒரு 150 பாயிண்ட்டுக்கு மேலே மைனஸில் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கி வந்து 87 பாயிண்ட் மைனஸில் முடிச்சிருக்காங்கன்றதை ஃபஸ்ட்டு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அப்போது ஒரு மார்க்கெட் வந்து open, previous close, yesterday low இதெல்லாம் தாண்டி நிற்கணும். ஆனால் அதுக்கு ஓப்பன் எங்கே இருக்கணும்? எஸ்டர்டே லோவுக்கும் கீழே இருக்கணும். அப்போ மேலே போகணுன்னா என்ன, மார்க்கெட் வந்து எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கணும். இப்போ எஸ்டர்டே ஹைக்கு கீழேன்றது பெரிய மைனஸ் மார்க்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே வந்துட்டாங்கன்னா அது ஒரு பெரிய மைனஸ், ஓப்பனுக்கு கீழே வந்துட்டாங்கன்னா அதை விட பெரிய மைனஸ். இப்படி தான் நம்ம பார்க்கணும். அப்போ எல்லா இண்டெக்ஸஸையும் பார்க்கணும். சப்போர்ட்டிவாக நிஃப்டிக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய அனைத்து இண்டெக்ஸஸுமே நீங்கள் பார்த்து இண்டிசஸுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒவ்வொன்றா இழந்துட்டு வர்றாங்க. ஒவ்வொரு அந்த கன்ஃபர்மேஷன் லெவல்ஸ் ஒவ்வொன்றையும் இழந்து சினாரியோ வைஸ் நெகட்டிவில் வர்றாங்க. அப்படின்ற பட்சத்தில் என்ன ஆகும், இங்கே மெயினாக இருக்கக்கூடிய நம்மளுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய நிஃப்டி 50ன்ற இண்டெக்ஸ் என்ன ஆகும், ஆல்மோஸ்ட் ரிவர்ஸில் தான் வரும். ஸோ இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கினால போதும். ஸோ அடுத்து நம்மளுக்கு ரேஞ்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது 25,500 புட் ஆப்ஷன் க்ளோஸ் வந்து 83னா 25,417 அப்படின்றது ஷார்ட் ரேஞ்சோட பாட்டம். அண்ட் ஷார்ட் ரேஞ்சோட டாப் வந்து 25,684 அண்ட் 83 84க்கு கிட்டத்தட்ட 167. அப்போ 25,600 ப்ளஸ் 167 25,767. ஸோ இதே 167 இங்கே மைனஸ் பண்ணிங்கன்னா 25,333. ஓகேங்களா? இதுதான் வந்து ஷார்ட்டஸ்ட்டு, இது ஷார்ட்டஸ்ட்டு ரேஞ்சஸ், இது ஒய்டஸ்ட்டு ரேஞ்ச். ஓகேங்களா? டாப் அண்ட் பாட்டம்னு வச்சுக்கலாம். ஸோ இதுக்குள்ளே எப்படி நாளைக்கு ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். அட் the same time நம்மளுக்கு bank Nifty காலையில் ஒரு ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ்லேருந்து நீங்கள் கரெக்டாக போய் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது 5 மினிட்ஸ்லேயே ஓப்பனை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கீழே, சாரி ப்ரீவியஸ் க்ளோஸாக கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்க சைடு ஒரு டவுன் சைடு சினாரியோ இருக்குது.
ஸோ அதையுமே நம்ம மார்க்கெட் வந்து அதனால தான் கீழே வர்றதுக்கான காரணம் அதுதான் முக்கிய காரணம். ரொம்பவும் கீழே போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த மந்த்லி லாஸ்ட் மந்த் வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டில் முடிஞ்சிருக்கும் போது அடுத்த மந்த் ஃபுல்லி நெகட்டிவ் ஆகணும்னா இந்த மந்த் லோவுக்கு கீழே நிற்கணும். என்ன தான் ஃபுல்லி நெகட்டிவ் ஆகும். இல்லைன்னா ஒரு side ways to down trend, இல்லை சைட் வேஸ் போட்டுட்டு, இல்லை எஸ்டர்டே லோவுக்கு கீழே ஓப்பன் வச்சுட்டு ஓப்பனுக்கு மேலே மார்க்கெட் நிற்கும், அந்த மாதிரி. ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த மட்டும் 57,500 டீப்பஸ்ட் ஐடிஎம் புட் ஆப்ஷன் 58,000 வரைக்கும் இருக்காங்க. இப்போ மார்க்கெட் முடிஞ்சிருக்கிறது 57,554. அப்போ இந்த டீப்பஸ்ட் ஐடிஎம் புட் ஆப்ஷன் இருக்காங்களா, அவங்களுடைய லோ 566 அப்படின்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு 57,434 அப்படின்ற லெவலுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டாங்கன்னா அந்த ஐடிஎம் புட் ஆப்ஷனுக்கு வேல்யூ இல்லை. அப்போ மார்க்கெட் ஒரு ரிவர்சல் இல்லை அப்படின்றது தெரிஞ்சிடும். அப்போ 57,800 வரைக்கும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கேருந்து மார்க்கெட் வந்து ஒரு சைட் வேஸ் போட்டு கீழே வந்திருக்கனால அங்கேருந்து கூட நம்மளுக்கு இருக்கலாம் ஒரு ஐடிஎம் புட் ஆப்ஷன். அப்போ டீப்பஸ்ட் ஐடிஎம் புட் ஆப்ஷன் என்னவோ அந்த லெவல்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து மார்க்கெட் முடிஞ்சிருக்க இடத்துக்கு கீழே உள்ள புட் ஆப்ஷன்னா 57,500, மேலே உள்ளது 58,000. அப்போ மிட் பாயிண்ட் வந்து உங்களுக்கு 57,750. ஸோ அப்போ அந்த மிட் பாயிண்ட்டுக்கு கீழே இருக்காங்களா மேலே இருக்காங்களா பார்க்கணும். அப்போ ஒய்டஸ்ட்டாக நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா 57,000 58,000 சம்திங். அப்போ 57,500. அப்போ இப்போ வச்சுருக்க ரேஞ்சுக்கும் மேலே இருக்க போகிறாங்களா கீழே இருக்க போகிறாங்களா அப்படின்றதையும் பார்க்கணும். ஏன்னா ஆல்மோஸ்ட் இங்கே புட் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்கனால நம்ம வைடஸ்ட்டாக ஒரு ரேஞ்ச் எடுக்கிறோம் அதிலிருந்து. ஸோ நாளைக்கு எப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு சான்சஸ் அப்படின்னு பார்க்கணும். நிஃப்டியோட இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. ஸோ இதில் வந்து இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியில் மூணு டைப் இருக்குது. ஹிஸ்டாரிக்கல் வாலட்டிலிட்டி, அடுத்ததாக நம்மளுக்கு எக்ஸ்பெக்டட் வாலட்டிலிட்டி, அடுத்து implied volatility. So implied volatility அப்படின்றது வந்து இப்போ கரண்ட்டில் இருக்குது. ஹிஸ்டாரிக் அப்படின்றது நேத்திக்கு இருக்கிறது. எக்ஸ்பெக்டட் அப்படின்றது நியர்பை ஏதோ ஒரு ஈவெண்ட் வருதுன்னா அந்த ஈவெண்ட்டை பொறுத்து எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியோட 3 டைப்ஸ். ஸோ இதுலேயுமே நம்ம வந்து நம்ம ஆல்ரெடி அதை தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதை வந்து டீட்டெயிலாக இந்த நேம் வச்சு கொடுத்துருக்காங்க. எதில் அப்படின்னா நம்மளுடைய NASM series 8 புக்கில், சீரீஸ் 8 செபி ரிஜிஸ்டர் எக்ஸாம் எழுதக்கூடிய அந்த சீரீஸ் 8 NASM series 8 புக்கில் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகிட்ருக்கோம் அப்படின்றனால ஸோ அதை பற்றின டீட்டெயில்டாக அதுக்குண்டான டெக்னிக்கல் வேர்ட்ஸ்லாம் அதில் இருக்குது. அப்போ 3 வாலட்டிலிட்டி, ஹிஸ்டாரிக்கல் வாலட்டிலிட்டி. அப்போ ஹிஸ்டாரிக்கல் வாலட்டிலிட்டினா எது? க்ளோசிங் டயத்தில் கிடைக்கக்கூடியது நம்மளுக்கு ஹிஸ்டாரிக்கல் வாலட்டிலிட்டி. அடுத்து எக்ஸ்பெக்டட் வாலட்டிலிட்டி. எக்ஸ்பெக்டட் வாலட்டிலிட்டினா என்னது? நம்மளுக்கு ஒரு ஈவெண்ட் பேஸ்ட் நடக்கும்போது ஒரு ஃபெட்டோட மீட்டிங்கோ இல்லை இப்போ ரீசெண்டாக நம்மளுக்கு வரப்போகுது யூஎஸோட எம்ப்ளாய்மெண்ட் டேட்டாவோ இல்லை அடுத்து நம்மளுடைய RBI repo ரேட்டோ இல்லை பட்ஜெட்டோ இந்த மாதிரி டயத்தில் வரக்கூடியது எக்ஸ்பெக்டட் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி.
அடுத்து நார்மல் கரண்ட் இம்ப்ளைட் வாலட்டிலிட்டின்றது லைவில் உங்களுக்கு ரன் ஆகிட்டு இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு 3 மினிட்ஸ் ஒருக்கா சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். அது வந்து லைவ் இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி. ஸோ இதை வந்து 3 வகையாக இருக்குது. இதில் எந்தெந்த மாதிரிலாம் இருக்கும்போது மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்றத நோட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா இருக்கும். அப்போ ஹிஸ்டாரிக்கலில் இருக்கும்போது ஒரு கரண்ட் டயத்தில் என்ன இருக்குது, அதுவே ஒரு ஈவன் டயத்தில் வந்து அந்த இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி இருக்கும்போது என்ன இருக்குது இப்படின்றதுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிட்டாலே ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டில் என்ன மாதிரி வாலட்டிலிட்டி இருக்க போகுது அப்படின்றது தெரிஞ்சிடும். அதே நேரம் ஒரு எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கும்போது கால் ஆப்ஷனில் வாலட்டிலிட்டியும், எஸ்டர்டே லோவுக்கு கீழே இருக்கும்போது புட் ஆப்ஷனில் வாலட்டிலிட்டியும் இருக்கும். அவங்க இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இல்லைனாலும் கொஞ்சம் அவங்க சைடு வாலட்டிலிட்டி இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டிவான இடத்துல அவங்க இருக்காங்க இல்லையா? ஸோ அதனால் அவங்களுடைய ப்ரைஸை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி திருப்பி குறைச்சி, கொஞ்சம் அதிகப்படுத்தி திருப்பி குறைச்சி அதே தான் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் மார்க்கெட்டை. நாளைக்கு வந்து FRIDAY. ஸோ FRIDAY அப்படின்னு எடுக்கும்போது ஒரு ஒன் சைடாக மார்க்கெட் போயிடக்கூடாது. ஸோ ஒன் சைடாக போனால் கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஷார்ட் ரேஞ்சோட பாட்டத்துக்கு கீழே நின்ட்டாங்க அப்படின்னால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவங்கள வந்து பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.